நான் வணக்கம் நான் பிரணவன் நான் உரியல் துறையில் மாவட்ட நிலையில் முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டுள்ளேன் இந்துக்கல்லூர் என்னைக்கும் எனக்கு கல்வியற்ற ஆசிரியர்களுக்கும் சக நம்பர்களுக்கும் பெற்றோருக்கும் பாடசாலை அதிபர் ரட்னம் செந்தின் மாணன் சார் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் முக்கியமாக எனது வகுப்பாசிரியர் சார் ஆசிரியர் சிவகாந்த் சார் கெமிஸ்ட்ரி சார் கலதிபன் சார் சார் ஸ்கூ மற்றது இவர் இவர்கள் பாடசாலையில் எனக்கு கல்வியேற்ற ஆசிரியர்கள் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அத்துடன் நியூ சயின்ஸ் வேர்ல்டில் எனக்கு கல்வியேற்ற ஆசிரியர்கள் என் டி கயந்திரன் சார் அவர்களுக்கும் டயசர் அவர்களுக்கும் குமணன் சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் மேலும் கெலாமீஸ் அவர்களுக்கும் சிவலிங்க சார் அவர்களுக்கும் எனது மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்

நாங்கள் ரெட்டியர்கள் எங்களுக்கு டவுட்ஸ் வந்தால் நாங்கள் சேர்ந்து படிப்போம் மற்றது வந்து பயாலஜி கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் எல்லாம் பேப்பர்ஸ் செஞ்ச நாங்கள் மற்றது வந்து ஒவ்வொரு நாளும் டெய்லி படிக்கிற நாங்கள்